அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மறைந்த மரியாதைக்குரிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை காஜியாக திகழ்ந்த காஜி சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் அவங்க 700 ஆண்டுக்கு முன்னாடி சவுதி நாட்டில் இருந்து தமிழகத்துக்கு வர்றாங்க. தமிழகத்தில் எந்த பகுதிக்கு வர்றாங்கன்னா ஆற்காடு, சென்னை போன்ற பகுதியில் அவங்க குடும்பத்தை சார்ந்த பல நபர்களோடு இங்கே வர்றாங்க. இவங்க யாருன்னா ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரதியினுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். ஒரு வகையில் சொல்லும்போது இவங்க நபியினுடைய பாரம்பரியம் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த இவங்க இப்படி மூதாதையர்கள்லாம் யாருன்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய ஆலிம்களாக திகழ்ந்தவர்கள். அந்த பாரம்பரியத்தில் வந்தவங்க தான் காஜி சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் அவங்களும். அவங்களுமே வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த பணங்காசுகளுக்கும் ஆசைப்பட்டது கிடையாது. ரொம்ப ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. எந்த நேரத்திலையும் மார்க்க சட்டத்திற்கு முரணான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தது கிடையாது. மார்க்க சட்டத்துக்கு எதிரான செய்திகள் வரக்கூடிய நேரங்களில் அவங்க விட்டு கொடுத்து போனதும் கிடையாது. மார்க்கத்துக்கே முன்னுரிமை கொடுத்த மிகப்பெரிய ஒரு செய்தி. எவ்வளோ கட்சிக்காரங்களுடைய அமைப்பை சார்ந்தவருடைய எதிர்ப்பை மீறியும் இவங்க அந்த பதவியில் அமைதியாக, பொறுமையாக, அல்லாஹ் மீது உள்ள தவக்கலோடு வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய சீதேவி. சரி, இவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க அல் அஸ்ஹரியான்னு சொல்லக்கூடிய அலிகர் பல்கலைக்கழகத்தில் இவங்க ஆலிம்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை பெற்றிருக்கிறாங்க. முஃப்தின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை பெற்றிருக்கிறாங்க. பிஜின்னு சொல்லக்கூடிய இஜாசத்துல் ஆலியா, உயர்ந்த அனுமதி என்று சொல்லக்கூடிய அந்த பட்டத்தையும் பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து இங்கே வந்த பின்னாடி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் MA படிச்சிருக்கிறாங்க, எம்ஃபில் படிச்சிருக்கிறாங்க, PhD படிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ படிப்பையும் படித்த அவங்க இவங்க கடைசி காலத்துக்கு ஆரம்ப கால கடைசி காலத்துக்கு முன்னாடி உள்ள காலங்களில் இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நியூ காலேஜில் வந்து ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்கிறாங்க, பேராசிரியராக பணியாற்றிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சீதேவியாக திகழ்ந்தவர்கள் தான் காஜி சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் அவங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 1987 காஜி பதவியை பெறுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க பதவி வகுத்த காலங்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா 84 வயசு வரை அவங்க பதவியில் இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் பிரகாரம் 24/5/2025 சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு உலகத்தை விட்டும் பிரிந்து கல்வியெல்லாம் துறந்து நம்முடைய வாழ்க்கையிலே கல்வியை இழந்த நிலையிலே நம்மை விட்டு விட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஆலிம் இறந்துட்டா இந்த உலகம் மிகப்பெரிய செல்வத்தை இழந்துருது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அவருடைய இழப்பு என்பது சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய இழப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த காஜி சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில் நிறைய சீதேவித்தனமான வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறாங்க. நவாபினுடைய காலத்தில் 1800களில் அவங்களுக்கு ராயப்பேட்டையில் திவான் தோட்டம் சொல்லக்கூடிய தோட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்த கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல தான் மதரசா முஹம்மதியான்னு சொல்லக்கூடிய ஒரு மதரசா நடக்குது. அந்த இடத்துல பள்ளிவாசலும் இருக்குது. இன்றைக்கும் காஜி சாஹிபினுடைய அந்த அலுவலகமாக அந்த இடத்த பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு செய்திகளை பார்க்குறோம். ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் மீது தவக்குல் அதிகமாக உள்ளவர்கள், அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர்கள், சீதேவித்தனமான வாழ்க்கையை பெற்றவர்கள், யாருடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்படாதவர்கள், எந்த கட்சியினருக்கும் எந்த அமைப்பை சார்ந்தவருக்கும் பயப்படாதவர்கள், அல்லாவிற்கு மட்டுமே பயந்து வாழ்ந்த அந்த சீதேவி நம்மை விட்டும் பிரிந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அந்த சீதேவினுடைய கபருடைய வாழ்க்கையை வெளிச்சமான வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சொர்க்கத்திலே உயர்ந்த பதவியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் வழங்கி நபிமார்கள், நல்லோர்கள், சுகதாக்களோடு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. அந்த சீதேவி வாழ்ந்த வாழ்க்கையை போன்று நம்முடைய வாழ்க்கையிலேயும் சீதேவித்தனமான முறையிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக என்பதாக உங்களோடு சேர்ந்து நானும் துஆ செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.